Hello boss, welcome back to Vivasaya Pasanga. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேப்பிலையெல்லாம் என்ன கையில் வச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து கத்திரி விவசாயம் இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சயின்டிஃபிக்கலாக பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னேன். சரி நம்பி இறங்குறாங்க. ஸோ அதனால தான் பூஜையெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இறங்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். சரி, அரியலூரில் தான் போய் கன்று வாங்கிட்டு வந்தோம். பட் ஆனால் அங்கே நாங்கள் போனது வெள்ளை கத்திரிக்காய் தான் போனோம். பட் ஆனால் இந்த ரெட் கத்திரி தான் இருந்துச்சு. இது வந்து ரஃபல் ரெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த வெரைட்டி நேமை. சரி இருந்தாலும் சொல்லிட்டு பிளானிங்லாம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்பிக்கையோடு இறங்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஜெக்ஷன் ஃபரோலாம் 2 நாளாக ஒர்க் நடந்துச்சு. ஃபுல்லாகவே அப்பா அம்மா தான் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு ரிஜெக்ஷன் ஃபரோ ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் நாற்றை நட வேண்டியதான். ஃபுல்லாக கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு 3 நாள் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த டைம் வந்து ரிஜெக்ஷன் ஃபரோ போட்டிருக்கோம். எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஊடு சாகுபடியில் வந்து வேலையெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபெர்டிலைசரு, அதாவது உரம் மருந்தெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வைக்கலாம். பட் ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது இன்ஆர்கானிக்காக கொண்டு போக போகிறது இல்லை. ஆனால் இவ்வளோ நாள் வந்து இன்ஆர்கானிக்காக தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இனிமேல் ஆர்கானிக்காக பண்ண போகிறோம். அதாவது பப்பாயா ஃபார்மிங்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ரெட் லேடி வெரைட்டி வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நாட்டு மரம் வைக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அதனால் ரெட் லேடி வச்சு இந்த டைம் ட்ரை பண்ண போகிறோம். பட் ஆனால் வந்து ஆர்கானிக்காக தான் பண்ண போகிறோம். கெமிக்கல்ஸு, பெஸ்டிசைட்ஸு, ஃபெர்டிலைசர் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. சரி இருந்தாலும் பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் ஆர்கானிக் ஃபார்மிங்காக 1 ஏக்கர் இருக்குது லேண்டு. ஸோ அதை வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்காக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்ப்போம். இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்ஷன் ஃபாரோ போடும்போது நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு களை எடுப்போம்ல, களை எடுத்ததுக்கப்புறம் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நிமிஷம். ஸோ இதை என்ன சொல்லிக்கிறேன், நீங்கள் இது மாதிரி எத்தனை பேர் வந்து இன்ஜின் ஆஃப் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்ஜின் ஆஃப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இன்ஜின் போடுறதை விட. ஏன்னா அது தண்ணி கொஞ்சம் கம்மியாக போகும், நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது ரிஜெக்ஷன் ஃபரோ நம்ம போகிறோம்ல, போட்டுட்டு ஃபஸ்ட்டு டைம் வந்து 15லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு களை எடுப்போம் லேபரை பொறுத்து. பட் ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கரெக்டாக 20வது நாள் எடுக்கிறோம்னு வைங்க. அதுக்கப்புறம் வந்து மருந்து வைப்பாங்களா, அப்போ வந்து வந்து ஃபார்மியார் மென்யூர் தான் போகிற மாதிரி plan. Farmyard manure plus compost, vermi compost போகிற மாதிரி பிளானு. அது மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த ரிஜெக்ஷன் ஃபரோ இருக்குல்ல, அதை அப்படியே ஆப்போசிட் சைடு மாற்றணும். அப்படி மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈல்டு வந்து அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரூட்டுக்கு வந்து அதிகமாக, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் சயின்டிஃபிக்கலாக, அதிகமாக காற்று வந்து ரூட் எடுத்துக்கும். ஸோ ரூட் எடுத்துக்கிறனால என்ன ஆகும்னா வந்து ஆக்சிஜன் அதிகமாக போனாலே பிளான்ட்டோட க்ரோத் வந்து ஸ்பீடாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் யூரியாலாம் நம்ம போகிறோம்னா வேர் மூலியமாக தான் எடுத்துக்கோங்களா. ஸோ அதுக்கு வந்து போகணுன்னா அந்த காற்றோட்டம் வேணும். ஸோ அது மூலியமாக அது ஃப்ரெஷ்ஷாக வரும். ஸோ அது அந்த மெத்தடில் தான் பண்ண போகிறேன், படித்தேன், பண்ண போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முன்னாடி வந்து மிளகா கன்று வைக்க போகிறோம். மிளகாய் கன்று ஒரு சும்மா ஒரு 100 கன்று கிட்ட 50 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஸோ 100 கன்று கொடுத்துட்டாங்க. என்ன வெரைட்டின்லாம் தெரியல. சரி இருந்தாலும் பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. சரி பார்ப்போம், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. நானும் ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ண போகிறேன். ஸோ வேறு என்னென்னலாம் பண்ணலாம், வேறு என்ன பிளானிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், பாவக்காய், புடலங்காய் போட்டாச்சு. அப்புறம் பப்பாயா ஃபார்மிங் வச்சாச்சு. ஸோ ஹைப்ரிட் பாவக்காவும் வச்சுருக்கோம். இப்போ வந்து பிரிஞ்சால் போடுறோம். நெக்ஸ்ட் வந்து சில்லி.